Hi friends, welcome to Santhosh Vlog. இங்கே பாருங்கள், நானும் ஃப்ரெண்டும் திடீர்னு வெளியே வந்தோமா, வர வழியில் நல்லா மாட்டிக்கிட்டுங்க. இங்கே பாருங்கள், மழை பாருங்கள், சும்மா பிச்சு எடுக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கே பார்த்தா தெரியும், அப்படியே சரியான மழை. அங்கே பாருங்கள், அந்த பக்கம் பாருங்கள், அப்படியே அந்த பக்கம் காடு தெரியல, ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே மாட்டிட்டோம் நாங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், இந்த அக்கா கூட எல்லாம் மலைக்கெல்லாம் ஒதுங்கிட்டாங்க. அங்கே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், ரயில்வே பிரிட்ஜு தெரியும், பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்கள். அது கூட நல்லா தெரியல, அந்த அளவுக்கு மழை பெய்யுது. அங்கே பாருங்கள், சரியான மழை. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. அதுவும் இந்த மண் வாசனை நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், வேறு அளவு இருக்குது. அதனால நாங்கள் காட்டு பகுதி நல்லா மாட்டிக்கிட்டோம். இருந்தாலும் ஒரு பாருங்கள், ஒரு கோயிலில் பாருங்கள், இதுதான் கோயில். இந்த கோயிலில் வந்து நிறுத்திக்கிட்டோம். அந்த நேரம் தப்பிச்சிட்டோம், எதுவும் நனையல. பெருசாக வண்டி தான் நனையுது. நனையிட்டு விடுங்க, என்ன பண்ணுறது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, காற்று அடிக்குது பாருங்க, சிலு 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 சிலுன்னு. இங்கே பாருங்க, சரியான மழைங்க, பார்க்குறதே வேற அளவாக இருக்குது. இங்கே பாருங்க, அந்த மழை துளியை பாருங்கள், எப்படின்னா சிலு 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 சிலுன்னு அப்படியே காரில் குளிருது வேறு, நிற்கவே முடியல அந்த அளவுக்கு. இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, நல்லா மழை பெய்யுது, ஜோன்னு மழை பெய்யுது. பரவாயில்ல, அந்த காட்டுங்களுக்கு ஏதோ அந்த மரம் செடி கொடிகள்லாம் பிரச்சனை இல்லை, நல்லா வளரும் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, மழையினால நிறையா நண்பர்களெல்லாம் அந்த பக்கம் கோயிலில் ஒதுங்கிட்டாங்க பாருங்கள். மழையில் போக முடியாமல் டூவில் நிறையா பேர் வரவங்க பூரா அந்த கோயிலில் வந்துட்டாங்க பாருங்கள். இங்கே பாருங்க, இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, அந்த அளவுக்கு மழை ஜோன்னு பெய்யுது. இங்கே பாருங்க, பார்க்கறதே வேற லெவலாக இருக்குது. இங்கே பாருங்க, தண்ணி பாருங்க எப்படி போகுது பாருங்க. வா, செம மழைங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா சரியான மழை. இங்கே பாருங்க,
இதுக்கு போகிற குழந்தைங்க ஒரே
இங்கே பாருங்க, இந்த பக்கம்லாம் பாருங்க, காடு தெரியல பாருங்க, ஏதோ ஒரு அளவு தான் தெரியுது. இங்கெல்லாம் பாருங்க, சரியான மழை பாருங்க. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க,
வீடியோ போடுறாங்க.
செம மழை பெய்யுது பாருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் பாருங்க, காடு தெரியல பாருங்க. வா, பாருங்க, இந்த மழை சரியான தண்ணி பாருங்க. பாருங்க, தண்ணி என் மேலேயே ஓடுது பாருங்க. வா, எங்கெங்க தண்ணி மழையாக ஓடி தண்ணி ஓடிட்டு இருக்கு. இங்கே கூட பாருங்க, மாதிரி தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க மக்களை, சரியான மழை பாருங்க. மழை விடுற மாதிரி தெரியல. இன்னைக்கு இங்கே போகலாம், நைட்டு போகலாம், ஸ்டே பண்ண வேண்டியதான் நடக்குது பாருங்க. வா, பார்க்குறதே நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்க, அந்த பக்கம் நல்லா கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருந்தது. நல்லா அப்படியே அந்த மேகமே தெரியாமல் இருந்தது. இங்கே பாருங்க, அந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வெளியே வாங்கிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மழை குடிச்சிருச்சு பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா தெரியும் பாருங்க. நிறையா பாருங்க, மக்கள் நிறையா பேர் இங்கே பாருங்க, நல்லா மழைக்கு ஒதுங்கி இருக்காங்க. இப்போ இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் சரியான மழை பெய்யுதுங்க அந்த பக்கம்.
சரியான
இங்கே பாருங்க, இந்த மழையிலையும் பாருங்க, காதல் ஜோடி பாருங்க, ரெண்டு பேர் பாருங்க.
மழையில தான் வந்து கோயிலுக்கு மாட்டிக்கிங்க.
வாவ், இவங்களை பார்க்கறதுக்கே சொல்கிறது புது காதல் ஜோடி தான் நினைக்கிறேன்.
சரிங்க, போங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். அங்கே பாருங்க, நம்மளுக்கு அது வேண்டாம், அது நம்மளுக்கு தேவையில்லாதது.
ஆ சரிங்க.
அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும். இங்கே பாருங்க, நம்ம இயற்கையை பார்க்க வேண்டியதான்.
அதுக்கு
ஏன்னா இது கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்க,
மழை மழை வர அறிவே இல்லை.
வா, நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த காட்சியை பார்க்குறதுக்கு அதுவும் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, கண்கொள்ளாத காட்சி. பக்கத்தில் பாருங்கள், அந்த பிரிட்ஜு மேலே பாருங்கள், யாரோ ஒருத்தர் ஓடுறான் பாருங்க. ஒரு பையன் யாரோ தெரியல நினைக்கிறேன், ஓடுறான் பாருங்க. அந்த மழையிலே நனைஞ்சுன்னு ஓடுறான். நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வா, இங்கே பாருங்க, அந்த பக்கம் தெரியாங்களா இல்லையா பார்க்கலாம். இல்லைங்க, தெரியல. அந்த பையன் அந்த பிரிட்ஜு மேலே இருந்து ஓடுறத பார்த்துருக்கலாம், தெரிஞ்சிருக்காது. இங்கே பாருங்க, இங்கே அந்த மலையில் கூட பாருங்க, ரெண்டு நபர் பாருங்க, வண்டி ஓடணும் என்ன ஸ்பீடாக போகிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, நனைஞ்சிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலாக இருக்குது இந்த காட்சியை பார்க்குறதுக்கு. அதுவும் இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க, மழை வெளியே வாங்கிட்டு நினைக்கிறேன். மழை விடுற மாதிரி தெரியுது. விட்டால் எஸ்கேப் ஆயிரம் தான் ஊருக்கு. இங்கே பாருங்க,
போக போக அந்த கோயில் அப்படி தெரியாது.
இங்கே பாருங்க, இந்த அண்ணா பேசிட்டுக்கிறாரு பாருங்க, ஏதோ பேசிட்டுக்கிறாரு. ஏதோ தண்ணி இந்த பக்கம் போகுது அப்படின்ற மாதிரி பேசிட்டுக்கிறாரு. இங்கே பாருங்க, இந்த அண்ணா பாருங்க, ரெண்டு பேரும் மழையிலே போகிறாங்க பாருங்க. அங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது இந்த கிளைமேட்டை பார்க்கறதுக்கு. அதுவும் வேற லெவலாக இருக்குது. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tata bye friends.